ஆஸ்திரேலியாவிலே சிட்னியில் வந்து தமிழர்களுடைய தாக்கத்தை, தமிழர் பண்பாட்டினுடைய தாக்கத்தை, தமிழ்நாட்டினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் செல்வகுமார் குமரேசன் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், இது தமிழ்நாட்டினுடைய தாக்கமா அல்லது திருவண்ணாமலையுடைய தாக்கமா என்று சந்தேகப்படுகின்ற வகையிலே பல பேரும் திருவண்ணாமலைக்காரர்களாக இந்த அரங்கத்திலே அமர்ந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. அப்படி திருவண்ணாமலைக்காரராக இந்திய நாட்டினுடைய தூதராக அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் திருவண்ணாமலை ஜானகிராமன் அவர்களே, மற்றும் என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு மிக உறுதுணையாக இருந்து வந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், பாராளுமன்றத்திலே உலக தமிழர்களுக்கு என்ன வேண்டும் என்று தயங்காமல் எடுத்துரைக்கின்ற சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, ஈழத்தமிழர்களுடைய முன்னேற்றம்தான் தன்னுடைய மூச்சு என்று சட்டமன்றத்தை அதிர வைக்கின்ற என்னுடைய சட்டமன்றத்திலே என்னுடைய பெஞ்ச்மேட் என்னுடைய அருகிலே அமர்ந்து, ஏன்னா எனக்கு அந்த தாக்கம் அதிகமாக தெரியும். நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தாலும் கூட பக்கத்திலிருந்து எகிரி எகிரி யாரையாவது அடிக்க வேண்டும் என்று அவர் துடிப்பதை நான் பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடியவன். அவ்வப்போது கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு பேசும்போது கையை பிடிச்சி இழுக்கக்கூடியவனும் கூட. அப்படி அன்பு தம்பி வேல்முருகன் அவர்கள் தன்னுடைய மொத்த வாழ்வையுமே ஈழத்தமிழர்களுடைய வளர்ச்சிக்காக, மொத்த தமிழர்களுடைய வாழ்க்கைக்காக அர்ப்பணித்திருக்கின்றார். அன்பு தம்பி வேல்முருகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற மருத்துவர் அன்பு சகோதரர் டாக்டர் சொக்கலிங்கம் அவர்களே, அதே போல தொழிலதிபர்கள் A2Bயினுடைய அதிபர் அடையார் ஆனந்த பவன் என்றால் உலகத்திலே இன்றைக்கு தெரியாத இடமே கிடையாது. மதியம் நாம் சாப்பிட்ட உணவு கூட அவருடைய கைங்கரியம்தான். இப்படி நாம் இருக்கின்ற இந்த இடத்திலேயே A2B ஆஸ்திரேலியாவிலேயே சில கிளைகளை வைத்து மிகச்சிறப்பாக இங்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் கிளைகள் வைத்திருக்கிறார். அதே போல ராமராஜ் காட்டனுடைய அண்ணன் நாகராஜன் அவர்கள் தமிழர்களுடைய பண்பாட்டை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே உலகம் முழுவதும் பரப்புவதுண்டு. அவர் தமிழர்களுடைய அடையாளமாக இந்த வேஷ்டி தான் இருக்கிறது வெள்ளை வேஷ்டியும் வெள்ளை சட்டையும் தமிழர்களுடைய அடையாளம் என்று உலகம் முழுவதும் பரப்புகின்ற வகையிலே இன்றைக்கு பல நாடுகளிலே தன்னுடைய கிளையை வைத்து தமிழர் பண்பாட்டை இன்றைக்கு பரப்பிக் கொண்டிருக்கின்றார். மேலும் தமிழகத்திலிருந்து வந்திருக்கிற அனைத்து உறவுகளே, இங்கு ஆஸ்திரேலியாவிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, கவுன்சிலர்களாக இருக்கின்ற அனைவருக்கும், அன்பு சகோதரி துர்கா அவர்களுக்கும் மற்றும் இந்த அரங்கத்தில் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
ప్రాబ్లం కాదు,
அன்பு சகோதரர் செல்வகுமார் அவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் தொழிலில் இருப்பவர்களை சந்திக்க வைத்து தொழிலை பெருக்குவது என்பது தொழிலை பெருக்குவது மட்டுமல்ல, அவர் ராஜேந்திர சோழனை போல பண்பாட்டு படையெடுப்பை நடத்துகிறார்.
ఇవాళ డే అంతా
இந்தியாவிலே ராஜேந்திர சோழன் தான்
రెండోది అయిపోయింది.
கிழக்காசிய நாடுகளிலே ஒவ்வொரு நாடாக பிடித்து அந்த நாடுகளை ஆட்சி செய்வதற்காக அல்ல, எந்த நாட்டுக்கு சென்றாலும் படையெடுத்து அந்த நாட்டை வென்று அங்கு ஒருவரை விட்டு ஆட்சி செய்வதல்ல, அங்கே தமிழர்கள் நன்றாக வணிகம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு சுமூகமான சூழலை உருவாக்குவதற்குத்தான் படையெடுப்பு. அப்படிப்பட்ட ராஜேந்திர சோழனை போல நம்முடைய செல்வகுமார் அவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் இதை போல சந்திப்புகளை நிகழ்த்தி தமிழர் பண்பாட்டை உலகம் பூராவும் இன்றைக்கு பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பரப்புகின்ற சகோதரர் செல்வகுமார் அவர்களுக்கு எவ்வளவு வாழ்த்துக்களும் நன்றிகளும் சொன்னாலும் போதாது. ஏனென்றால் தொழிலையும் பண்பாட்டையும் பிரிக்க முடியாது. வருமானம் இல்லாமல் பண்பாட்டை பரப்ப முடியாது. வருமானம் வேண்டும் என்று சொன்னால் தொழில தொடர்புகள் அதிகமாக வேண்டும். அதைத்தான் இவர் பிடித்துக் கொண்டு அதை இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். எப்படி தமிழ்நாட்டிலே அரசியலையும் சினிமாவையும் பிரிக்க முடியவில்லையோ அதை போல அவரோடு அது முடிந்து விட்டது என்று நினைத்தோம், இவரோடு அது முடிந்து விட்டது என்று நினைத்தோம். ஆனால் அது தொடரும் போது எல்லோருக்கும் இன்றைக்கு ஆச்சரியமாகவும் இருக்கிறது. எவ்வளவோ படித்து விட்டார்கள், எவ்வளவோ பகுத்தறிவு வந்திருந்தாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் பண்பாடு என்பது சினிமாவை கலந்திருக்கிறது, தொக்கி இருக்கிறது, ஒத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் தொழிலும் நம்முடைய பண்பாடு. பண்பாட்டை மட்டும் தனியாக பரப்ப முடியாது, கண்டிப்பாக தொழில் வேண்டும். அதைத்தான் அவர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய இந்த தமிழர் பண்பாடு என்பது புலம்பெயர்ந்த தமிழர்களால் அதிகமாக இன்றைக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது, பரப்பப்படுகிறது. அது தமிழ்நாடாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம். இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகமாக நம்முடைய பண்பாட்டை இன்றைக்கு பரப்புகிறார்கள். அயல்நாட்டிலே அவர்கள் வாழ்ந்தாலும், அங்கே என்ன தொழில் செய்தாலும், பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அன்னை தமிழை விடுவதில்லை அவர்கள். அன்னை தமிழின்பால் கொண்ட அந்த அன்பை அவர்களிடத்திலிருந்து மாறுவது கிடையாது. அப்படி பல்வேறு விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். ஏன் ஆஸ்திரேலியாவிலே பாராளுமன்றத்திலே தமிழ் மொழியினுடைய சிறப்பை பற்றி விவாதித்திருக்கிறார்கள். எத்தனை மொழிகளுடைய சிறப்பை ஒரு நாட்டினுடைய பாராளுமன்றத்திலே விவாதித்திருப்பார்கள். அது ஆஸ்திரேலிய பாராளுமன்றத்திலே நடந்திருக்கிறது. அதே போல ஆஸ்திரேலியாவிலே ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்றைக்கு தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன, கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. 1987 சிட்னியிலே கல்விக்கூடம் இருக்கின்றது. அப்படி இன்றைக்கு இந்த இடம்னு பார்த்து மறந்து போச்சு, அம்போஸ் நினைக்கிறேன், அம்போஸ் ஏதோ ஒரு இடத்துல இருக்கு. ஸோ இங்க வந்து அப்படி வந்து எல்லா மாநிலத்திலையும், இந்தியாவிலே எல்லா மாநிலத்திலையும் இதை செய்ய முடியுமா என்று இன்றைக்கு போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் ஆஸ்திரேலியாவிலே அனைத்து மாநிலங்களும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த நிலையிலே தமிழ் மொழியை பற்றி, தமிழர் பண்பாட்டை பற்றி ஒரு பேசுகின்ற நிகழ்வாக, தொழிலையும் பாதுகாக்கின்ற ஒரு நிகழ்வாக இன்றைக்கு காலையிலே வேலூர் VIT-இலிருந்து அன்பு தம்பி செல்வம் அவர்கள் பேசினார். மிகப்பெரிய கல்வி நிலையம், 1 லட்சம் பேர் படிக்கிறார்கள். 1 லட்சம் பேர் படிக்கிற ஒரு கல்வி நிலையத்தினுடைய வைஸ் சான்சலர் அவர்தான் இன்றைக்கு காலையிலே இங்கே பேசினார். இன்றைக்கு செல்வகுமார் அவர்கள் செய்வது போல அவர்களும் இன்றைக்கு பல இடங்களிலே, பல நாடுகளிலே முன்னாள் மாணவர்கள், ஆஸ்திரேலியாவில் கூட சிட்னியிலே 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் முன்னாள் மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இன்றைக்கு தொழில் விருத்தி அடைகிறது, தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு இன்றைக்கு வளர்த்தப்படுகிறது. ஆனால் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள், தமிழ்நாட்டிலே VIT போல பல நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு கல்வி நிறுவனத்திலிருந்தும் ஒவ்வொரு நாட்டிலும் நிறைய இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக இன்றைக்கு இந்த தமிழ் பரப்பப்படுகிறது, தொழிலுக்கு உதவியாக இருக்கிறது. அப்படி வளர்கின்ற ஒரு மொழியாக இன்றைக்கு தமிழ் மொழி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பேசும் பொழுது, ஆஸ்திரேலியாவிலே நம்முடைய தமிழருடைய பண்டைய நாகரிகமும் ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களுடைய நாகரிகமும் பல விதங்களிலே ஒத்துப்போகிறது. அப்ப நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதற்கான வரலாறுகள் இருக்கிறது. ஆஸ்திரேலியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இன்றைக்கு பெரிய தொடர்பு அந்த காலத்திலே இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நாம் இன்றைக்கு நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம். நாளை தொழில் சார்ந்த பிசினஸ் பீப்புள் சந்திக்கின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அதற்கு நமக்கு மிகவும் உதவியாக இருக்கின்ற நம்முடைய இந்தியாவினுடைய தூதர் அன்பு சகோதரர் ஜானகிராமன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்திலே நான் நன்றி பாராட்டி அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.